அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hello everyone, welcome to my channel Muneera's vlog. நபி நூஹ் அலைஹிவஸல்லம் அவர்களுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நபிமாருடைய வரலாறு ஹூத் அலைஹிவஸல்லம் அவர்கள். இவர் ஆது சமுதாயத்தை சார்ந்தவராவார். ஆது என்பது ஒரு பழங்கால அரபு சமூகமாகும். இவங்களுடைய எல்லைகள் எது வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா, தென் அரேபியாவில் அதன் எல்லைக்கு கிழக்கே பாரசீக வளைகுடாவின் வடக்கில் இருந்தும் மேற்கு செங்கடலின் தெற்கு வரையும் விரிந்திருந்தது. இதில் இன்றைய யமன் எனப்படுகிற ஓமன் நாடும் அடங்கும். ஆது சமூகத்தாரை நல்வழிப்படுத்த அவர்களுள் ஒருவரான ஹூத் அலைஹிவஸல்லம் அவர்களை தன் தூதராக அல்லாஹ் நியமித்தான். ஆது எனும் மக்களிடம் அவர்களுடைய சகோதரர் ஹூதை நாம் தூதராக அனுப்பி வைத்தோம் என்று அல் குர்ஆன்ல பதினோராவது அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். இந்த சமுதாயத்தினர் வலிமை மிக்க உடலமைப்பை பெற்றிருந்தார்கள் என்றும் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். நூஹுடைய மக்களுக்கு பின்னர் அவன் உங்களை பூமியில் அதிபதிகளாக்கி வைத்து தேகத்திலும் வலுவிலும் மற்றவர்களை விட உங்களுக்கு அதிகமாகவே கொடுத்ததையும் நீங்கள் நினைத்து பாருங்கள். அல்லாஹுவின் இவ்வருட்கொடைகளை எல்லாம் நீங்கள் நினைத்து பாருங்கள், அதனால் நீங்கள் வெற்றி பெறலாம் என்றும் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஏழாவது அத்தியாயத்தில் குறிப்பிடுகிறான். நபியே, உயர்ந்த தூண்களை போன்ற இரம் எனும் ஆது மக்களை உமது இறைவன் எப்படி வேதனை செய்தான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா? அவர்களைப் போன்று பலசாலிகள் உலகத்தில் உள்ள நகரங்களில் எங்குமே படைக்கப்படவில்லை என்று எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். இதுல ஆது சமுதாய மக்களை அல்லாஹு இரம் வாசிகள் என்றும் குறிப்பிடுகிறான். மேலும் அல்லாஹ் இந்த சமுதாயத்தினருக்கு அதிக அளவிற்கு உடல் வலிமையை கொடுத்த போதிலும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தாமல் ஆணவம் கொண்டு பெருமையடித்தவர்களாக அந்த சமுதாய மக்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். ஆதி எனும் மக்களோ பூமியில் நியாயமின்றி பெருமை கொண்டும் எங்களை விட பலசாலி யார் என்றும் கூறிக்கொண்டிருந்தார்கள். அவர்களை படைத்தவன் நிச்சயமாக அவர்களை விட பலசாலி என்பதை அவர்கள் கவனித்திருக்க வேண்டாமா? எனினும் அவர்கள் நமது இறைவனின் அத்தாட்சிகளை தர்க்கித்தும் நிராகரித்து கொண்டே இருந்தார்கள் என்று அல்லாஹு நாற்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் குறிப்பிடுகிறான். இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த ஹூத் அலைஹிவஸல்லம் அவர்கள் தமது சமுதாயத்திற்கு பின்வருமாறு உபதேசம் செய்தார்கள். என் மக்களே, நீங்கள் உங்கள் இறைவனிடம் பாவ மன்னிப்பை கோரி மனம் வருந்தி அவன் பக்கம் திரும்புங்கள். அவன் தடித்திருக்கும் மழையை உங்களின் மீது ஏராளமாக பொழியச் செய்வான். உங்கள் பலத்தை மேலும் மேலும் அதிகரிக்கச் செய்வான். ஆகவே நீங்கள் அவனை புறக்கணித்து குற்றமிழைத்து விடாதீர்கள் என்றும் கூறினார். அல்லாஹு ஆது சமுதாய மக்களை வலிமை மிக்க சமுதாயம் என்று மட்டுமே குறிப்பிடுகிறான். ஆனால் சிலரோ இந்த சமுதாயத்தைச் சார்ந்த மக்கள் ஒவ்வொருவரும் நூற்றி எண்பது அடி இருந்தார்கள் என்றும் அவர்களுள் குறைந்தது உயரமுள்ளவர்கள் நாற்பத்தி எட்டு அடி உயரம் இருந்தார்கள் என்றும் சில நூல்களில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதற்கு எந்த விதமான ஒரு ஆதாரமோ எந்த விதமான தெளிவான குர்ஆன் வசனமும் கிடையாது.
ஆது சமுதாய மக்கள் வாழ்ந்த இடத்தை பற்றி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் பின்வருமாறு குறிப்பிடுகிறான். நபியே, உயர்ந்த தூண்களை போன்ற இரம் எனும் ஆது மக்களை உமது இறைவன் எப்படி வேதனை செய்தான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா? அவர் தம் மக்களை அஹ் காஃப் என்ற மணற்பாங்கான இடத்தில் சந்தித்து, அல்லாஹ்வை தவிர மற்ற எவரையும் நீங்கள் வணங்காதீர்கள், நிச்சயமாக மகத்தான நாளின் வேதனை உங்களின் மீது இறங்கிவிடும் என்று நான் பயப்படுகிறேன் என்று அச்சமூட்டி எச்சரித்தார். ஆகவே அது தன் இறைவனின் கட்டளையின்படி எல்லாவற்றையும் அழித்துவிட்டது. அவர்கள் இருந்த வீடுகளைத் தவிர அனைவரும் அழிந்து ஒருவருமே காணப்படாமல் ஆகிவிட்டார்கள். இவ்வாறே குற்றம் செய்யும் மக்களுக்கு நாம் கூலி கொடுக்கின்றோம் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல எண்பத்தி ஒன்பதாவது நாற்பத்தி ஆறாவது அத்தியாயங்களில் குறிப்பிட்டிருக்கிறான். இந்த வசனங்களை நம்ம பார்க்கும்பொழுது ஆது சமுதாய மக்கள் வாழ்ந்த இடத்தை பற்றி சில குறிப்புகள் உள்ளது. அதாவது ஆது சமுதாயம் வாழ்ந்த இடம் சமதளமாக இருக்காது, மணற்குன்றுகள் நிறைந்த இடமாக இருக்கும். மேலும் தங்களது வீடுகளை உயர்ந்த தூண்களால் அவர்கள் எழுப்பியுள்ளார்கள் எனவும், அவர்கள் அழிக்கப்பட்ட போது அவர்களின் குடியிருப்புகள் அழியவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த குறிப்புகளை தங்களது ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டவர்கள் அல்லாஹ் குறிப்பிடும் இந்த அடையாளங்கள் யமன் தேசத்தில் உள்ள ஹல்ரமவுத் என்ற பகுதியை குறிப்பிடும் வகையில் உள்ளது என்று தங்களின் ஆராய்ச்சியின் முடிவில் குறிப்பிட்டுள்ளார்கள். ஹூத் அலை அவர்களுடைய சமுதாயமானது பல தெய்வ வழிபாட்டில் மூழ்கி கிடந்ததால் தமது சமுதாய மக்களிடம் ஏகத்துவ பிரச்சாரத்தை அவர் எடுத்து இயம்பினார். ஹூத் அலைஹிவஸல்லம் அவர்கள் அவருடைய சமுதாய மக்களை நோக்கி, என் மக்களே, நீங்கள் அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள், அவனை தவிர உங்களுக்கு வேறு இறைவன் இல்லை, ஆகவே நீங்கள் அவனுக்கு பயப்பட வேண்டாமா என்று கூறினார். அதற்கு அந்த மக்களில் இருந்த நிராகரித்தவர்களின் தலைவர்கள் கூறினார், நிச்சயமாக நாம் உம்மை மடமையில் கிடப்பவராகவே காண்கிறோம், நிச்சயமாக நாம் உம்மை பொய்யர்களில் ஒருவர் என கருதுகிறோம் என்றும் கூறினார்கள். அதற்கு இவர், என் மக்களே, மடமை என்னிடம் இல்லை, ஆனால் நிச்சயமாக நான் அகிலத்தார் அனைவரையும் படைத்து பரிபாலிக்கும் இறைவனிடமிருந்து அனுப்பப்பட்ட ஒரு தூதரே என்றும் ஹூத் அலைஹிவஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என் இறைவனின் தூதுகளையே நான் உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய உபதேசியாகவும் இருக்கிறேன். உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக உங்களில் ஒருவரின் மீது உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்காக நல்லுபதேசம் வருவதை பற்றியா நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள்? நூஹுடைய மக்களுக்கு பின்னர் அவன் உங்களை பூமியில் அதிபதிகளாக்கி வைத்து தேகத்திலும் வலுவிலும் மற்றவர்களை விட உங்களுக்கு அதிகமாகவே கொடுத்ததையும் நீங்கள் நினைத்து பாருங்கள். அல்லாஹ்வின் இந்த அருட்கொடைகளை எல்லாம் நீங்கள் நினைத்து பார்த்தால் அதனால் நீங்கள் வெற்றி பெறலாம் என்றும் அவர் கூறினார். அதற்கு அவர்கள், எங்கள் மூதாதையர்கள் எதனை வணங்கி கொண்டிருந்தவற்றை நாங்கள் பார்த்தோமோ அதனை புறக்கணித்துவிட்டு அல்லாஹ் ஒருவனையே வணங்கும்படி செய்யவா நீங்கள் நம்மிடம் வந்துள்ளீர்கள்? நாங்கள் அவ்வாறு செய்யவே மாட்டோம். மெய்யாகவே நீங்கள் உண்மை சொல்பவராக இருந்தால் நீங்கள் நமக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் அந்த வேதனையை எங்களிடம் கொண்டு வாருங்கள் என்றும் கூறினார்கள்.
அதற்கு ஹூத் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் இறைவனின் கோபமும் வேதனையும் உங்களுக்கு விதிக்கப்பட்டு விட்டது. நிச்சயமாக அது வந்தே தீரும். நிச்சயமாக நீங்களும் உங்கள் முன்னோர்களும் கடல் கடவுள்கள் என வைத்து கொண்டவற்றின் வெறும் பெயர்களை பற்றியா நீங்கள் என்னிடம் தர்க்கிக்கின்றீர்கள்? அதற்கு ஒரு ஆதாரத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு இறக்கி வைக்கவில்லை. ஆகவே உங்களுக்கு வரக்கூடிய வேதனையை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள், நானும் உங்களுடன் எதிர்பார்த்திருக்கின்றேன் என்று ஹூத் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அல் குர்ஆனிலே அல்லாஹு ஏழாவது அத்தியாயத்திலேயே குறிப்பிடுகிறான். மேலும் அல்லாஹு திருக்குர்ஆனிலே பின்வருமாறு ஆது சமுதாய மக்களை பற்றி குறிப்பிடுகிறான். ஆது மக்களும் நம் தூதர்களை பொய்யாக்கினார்கள். அவர்களுடைய சகோதரர் ஹூது அவர்களை நோக்கி, நீங்கள் அல்லாஹுக்கு பயப்பட வேண்டாமா? நிச்சயமாக நான் உங்களிடம் அனுப்பப்பட்ட நம்பிக்கையான ஒரு தூதராவேன். ஆதலால் நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து எனக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். இதற்காக நான் உங்களிடத்தில் ஒரு கூலியும் கேட்கவில்லை. என் கூலி உலகத்தாரின் இறைவனிடமே இருக்கிறது. உயர்ந்த இடங்களிலெல்லாம் தூண்கள் போன்ற ஞாபக சின்னங்களை நீங்கள் வீணாக கட்டுகின்றீர்களே. நீங்கள் அழியாது என்றென்றும் இருப்பவர்களைப் போல உங்கள் மாளிகைகளில் உயர்ந்த வேலைப்பாடுகளையும் அமைக்கின்றீர்கள். நீங்கள் எவரையும் பிடித்தால் ஈவு இரக்கமின்றி மிக கொடுமையாக நடத்துகின்றீர்கள். அல்லாஹுவுக்கு பயந்து எனக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கும் பல பொருட்களையும் எவன் உங்களுக்கு கொடுத்து உதவி புரிந்தானோ அவனுக்கு நீங்கள் பயப்படுங்கள். சந்ததிகளையும் ஆடு மாடு ஒட்டகங்களையும் கொடுத்து அவனே உங்களுக்கு உதவி செய்திருக்கின்றான். தோட்டங்களையும் நீரூற்றுகளையும் அவனே உங்களுக்கு அளித்திருக்கின்றான். அவனுக்கு மாறு செய்தால் மகத்தானதொரு நாளின் வேதனை உங்களுக்கு நிச்சயமாக வருவதை பற்றி நான் பயப்படுகிறேன் என்றும் ஹூத் அலைஹிவஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதற்கு அவருடைய சமுதாயத்தர் கூறினார்கள், ஹூதே, நீங்கள் எங்களுக்கு நல்லுபதேசம் செய்வதும் நல்லுபதேசம் செய்யாமல் இருப்பதும் எங்களுக்கு சமமே. எங்களை பயமுறுத்த இவ்வாறு கூறுவது முன்னுள்ளோரின் வழக்கமே தவிர வேறில்லை. நீங்கள் கூறுவதைப் போல நாங்கள் வேதனைக்கு ஆளாக்கப்பட மாட்டோம் என்றும் அவர்கள் கூறினார்கள். மேலும் அவர்கள் அவரை பொய்யாக்கினார்கள். ஆதலால் நாம் அவர்களை அழித்து விட்டோம். நிச்சயமாக இதில் நல்லதோர் அத்தாட்சியிலிருந்தும் அவர்களுள் பெரும்பாலானவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹு தாலா இருபத்தி ஆறாவது அத்தியாயத்திலே குறிப்பிடுகிறான். இவ்வளவு தூரம் ஹூத் அலைஹிவஸல்லம் அவர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தும் அவர்கள் காதில் வாங்காதது போல விளங்காத ஜனங்களாகவே வாழ்ந்து வந்தார்கள். தங்களது ஆணவத்தினால் ஹூது அலைஹிவஸல்லம் அவர்களை ஏற்க மறுத்தார்கள். பல தெய்வ வழிபாட்டிலேயே தங்களது வாழ்நாளையும் கழித்தார்கள். தன்னை ஒரு பொருட்டாகவே மதிக்காத, தன்னை பொய்யர் என்று தூற்றுகின்ற இந்த சமுதாயத்திடம் ஹூது அலைஹிவஸல்லம் அவர்கள் மீண்டும் மீண்டும் பொறுமையுடன் பிரச்சாரம் மேற்கொண்டார்கள். மேலும் ஹூது கூறினார், நிச்சயமாக நான் என் காரியங்கள் அனைத்தையும் என் இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹ்விடமே ஒப்படைத்து விட்டேன். உயிருள்ள ஒவ்வொன்றின் உச்சி குடுமியையும் அவனே பிடித்து கொண்டிருக்கின்றான். நிச்சயமாக என் இறைவன் நீதியின் நேரான வழியில் இருக்கின்றான் என்றும், நீங்கள் என்னை புறக்கணிப்பீர்களேயானால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏனென்றால் நான் உங்களிடம் எதற்காக அனுப்பப்பட்டேனோ அதை நிச்சயமாக நான் உங்களுக்கு எடுத்துரைத்து விட்டேன். உங்களை அழித்து நீங்கள் அல்லாத வேறு ஒரு மக்களை என் இறைவன் உங்களின் இடத்தில் வைத்து விடுவான். இதற்காக நீங்கள் அவனுக்கு ஒரு தீங்கும் செய்ய முடியாது. நிச்சயமாக என் இறைவன் அனைத்தையும் பாதுகாப்பவன். ஆகவே அவன் என்னையும் பாதுகாத்துக் கொள்வான் என்றும் அவர் கூறினார். இது அல் குர்ஆனிலே பதினோராவது அத்தியாயத்திலே அல்லாஹு தாலா குறிப்பிட்டிருக்கிறான்.
ஹூத் அலைஹிவஸல்லம் அவர்களை பொய்யரென கருதிய அவருடைய சமுதாயம் தங்கள் நாவுகளாலேயே தண்டனையை வேண்டினார்கள். ஹூத் அலைஹிவஸல்லம் அவர்களிடமே வந்து, முடிந்தால் நீ சொன்னதை செய் என்று அறைகூவல் விட்டார்கள். இந்த தருணத்தில் மேக கூட்டத்தை மக்கள் பார்த்தார்கள். மழையை எதிர்பார்த்து காத்திருந்த மக்கள் அது மழை மேகம்தான் என்று பெருமையும் கொள்ளலானார்கள். ஆனால் ஹூத் அலைஹிவஸல்லம் அவர்களோ அது அல்லாஹ்வின் தண்டனை என்று அந்த மக்களை எச்சரித்தார்கள். பின்னர் வேதனைக்கு அறிகுறியாக வந்த அந்த மேகக்கூட்டம் அவர்கள் இருந்த பள்ளத்தாக்குகளை நோக்கி வருவதை அவர்கள் காணவே, இது எங்களுக்கு மழையை பெய்ய வரும் மேகம்தான் என்றும் கூறினார்கள். அதற்கு அவர்களை நோக்கி, அல்ல, இது நீங்கள் அவசரப்பட்ட வேதனைதான் என்றும், இது ஒரு காற்று, இதில் துன்புறுத்தும் வேதனை இருக்கிறது என்றும் அவர்களுக்கு கூறப்பட்டது. ஆகவே அது தன் இறைவனின் கட்டளையின்படி எல்லாவற்றையும் அழித்துவிட்டது. அவர்கள் இருந்த வீடுகளை தவிர அனைவருமே அழிந்து ஒருவருமே காணப்படாமல் ஆகிவிட்டார்கள். இவ்வாறே குற்றம் செய்யும் மக்களுக்கு நாம் கூலியை கொடுக்கின்றோம் என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் குறிப்பிடுகிறான். ஹூத் அலைஹிவஸல்லம் அவர்களுடைய சமுதாயமானது மலட்டு காற்றால் அழிக்கப்பட்டது என்று குறிப்பிடுகிறார்கள். அவர்கள் வேண்டிய வேதனை காற்று உருவத்தில் வந்தது. ஏழு நாட்கள் காற்று அவர்களை துன்புறுத்தி அணு அணுவாக அழித்து அல்லாஹுவின் வாக்கு நிறைவேறியது. ஏழு இரவுகளும் எட்டு பகல்களும் தொடர்ச்சியாக அவர்களின் மீது அந்த காற்றை நடத்தி வைத்தான். நபியே, அச்சமயம் நீர் அங்கிருந்தால் வேரற்று சாய்ந்த ஈச்ச மரங்களைப் போல அந்த மக்கள் நிலத்தில் விழுந்து கிடப்பதை நீங்கள் கண்டிருப்பீர்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் குறிப்பிடுகிறான். அல்லாஹு ஆது சமுதாயத்தை அழித்த அந்த காற்றை பற்றி திருமறையில் குறிப்பிடுகையில் அதனை மலட்டு காற்று என குறிப்பிடுகிறான். ஆது என்னும் மக்களிலும் ஒரு படிப்பினை உண்டு. அவர்களின் மீது நாம் நாசகரமான ஒரு மலட்டு காற்றை அனுப்பிய சமயத்தில் அது பட்டதையெல்லாம் தூசியாக்கி பறக்கடிக்காமல் விடவில்லை என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் ஐம்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் குறிப்பிடுகிறான். இதில் மலட்டு காற்று என்னவென்பதை நாம் பார்க்கலாம். சாதாரணமாக காற்று மனிதனுக்கு பயன்பட வேண்டுமே ஆனால் அதில் ஆக்சிஜன் போன்ற சில சிறப்பம்சங்கள் இருந்தால்தான் அதனை நாம் சுவாசிக்க முடியும். ஆனால் அந்த காற்றில் உள்ள ஆக்சிஜனை பிரித்து எடுத்துவிட்டால் காற்று இருந்தும் அந்த காற்றை நம்மால் சுவாசிக்க முடியாது, மனிதனால் உயிர் வாழவும் முடியாது. இதையே மலட்டு காற்று என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். மேலும் அந்த மலை மேகமானது ஒரு எச்சரிக்கை என்றும் குறிப்பிடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலை மேகத்தை காணும் போதெல்லாம் ஆது சமுதாயத்தின் நிலைமையை நினைத்து அஞ்சக்கூடியவர்களாகவே இருந்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் பின்வருமாறு கூறியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலை மேகத்தை வானத்தில் கண்டால் முன்னால் நடப்பார்கள், பிறகு திரும்பி திரும்பி நடப்பார்கள், தமது அறைக்குள்ளே போவார்கள், வெளியே வருவார்கள். நிம்மதியற்று ஒருவித தவிப்புடன் அவர்கள் காணப்படுவார்கள். அவர்களுடைய முகம் மாறிவிடும். வானம் மழையை பொழிந்துவிட்டால் அந்த தவிப்பான மனநிலை அவர்களை விட்டு நீங்கிவிடும்.
ஆகவே ஒரு முறை அந்த தவிப்பான நிலை அவர்களுக்கு வரும் பொழுது நான் அதை அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆது சமுதாயத்தவர் அந்த வேதனை கொணரும் மேகம் தாங்கள் வசித்த பள்ளத்தாக்குகளை நோக்கி வந்து கொண்டிருப்பதை கண்டபோது அதனை தவறாக புரிந்து கொண்டு இது நமக்கு மழையை பொழிவிக்கும் மேகமாகும் என்று கூறினார்களே, அத்தகைய மேகமாகவும் இது இருக்கலாம், எனக்கு தெரியாது என்று பதிலளித்தார்கள். இது புகாரியிலே மூவாயிரத்தி இரநூத்தி ஆறாவது ஹதீஸாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நாம் ஆது சமுதாயத்துடைய இறை நிராகரிப்பையும் ஹூது அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு செய்த பிரச்சாரத்தையும் அதனை ஏற்க மறுத்த அந்த ஆணவகார ஆது சமுதாயம் அழிக்கப்பட்ட சம்பவத்தையும் திருமறை குர்ஆன் வாயிலாகவும் நபிமொழிகளின் மூலமாகவும் நாம் அறிந்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் இனிவரும் நாட்களிலும் நாம் மற்ற நபிமார்களையும் அவர்களுடைய சமுதாயத்தவரை பற்றியும் பார்க்க இருக்கிறோம். ஸோ கீப் வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.